தயக்கம், கொஞ்சம் பயம், கொஞ்சம் பதட்டம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் என்னோட அப்பா அம்மா முன்னாடி நான் பேசுகிறேன். பணக்காரன் என்னங்க, நம்ம மைண்டில் தாங்க பணக்காரன். எல்லாரும் வந்து என்ன சொன்னாருன்னா, ஒரு மகான் இறந்துட்டாருங்க, ஒரு புனிதமான மனுஷன் இறந்துட்டாருங்க. தன்னடக்கம் இருக்க இருக்க நேச்சரே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் இன்னும் மேலே போகிறதுக்கு. கார் மேலே கல் எடுத்து அடிக்கிறாங்க, கவர்மெண்ட் காரை டேமேஜ் பண்ணுறாங்க. ஸோ உங்களோட உலகம் வந்து எங்கள் உலகம் மாதிரி கிடையாது. உங்கள் உலகம் வந்து பயங்கரமான ஒரு பரந்த உலகம், விஸ்தாரமான ஒரு உலகம். ரிஸ்க் எடுக்கணும் நீங்கள். தயவு செஞ்சு வேலை கிடச்சிருச்சு, பெங்களூர் போனேன், இன்ஃபோசிஸில் சேர்ந்தேன், இஎம்ஐயில் ஃப்ளாட் வாங்கினேன், நல்ல பெண்ணாக நல்ல ஆணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், செட்டில் ஆகிட்டேன், இஎம்ஐயில் லோன் கட்டிக்கிட்டு இருக்கேன். ஊரில் வந்து நோம்பி இருக்கும்போது ஒரு 10 லட்ச ரூபா காரில் பந்தாவாக வந்து இறங்கினேன், 4 பேர்த்துக்கு வணக்கம் போட்டேன், நானும் படிச்சுட்டேன், நானும் வந்துட்டேன்னு தயவு செஞ்சு இருக்காதீங்க. அதில் எந்த பிரயோஜனம் கிடையாது. ஒரு சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் ராஜாவும் மண்ணுக்குள்ளே தான் போவான், சிப்பாயும் மண்ணுக்குள்ளே தான் போவான். சண்டை நடக்கும்போது தான் ராஜா முன்னாடி இருப்பான். நம்ம ராஜாக்களை பெரிய பெருமையாக வச்சு ராஜா அவனுக்கு ஒரு வாள், அவனுக்கு ஒரு பாடி கார்டு, அவனுக்கு ஒரு மேலே ஒரு உட்கார வச்சிருப்போம். பட் அந்த வாரில் வந்து ராஜா இறந்ததுக்கு அப்புறம் நம்ம மண்ணுக்குள்ளே தான் போகணும். செஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்குள்ளே சிப்பாய் அதே பாக்ஸ்குள்ளே தான் போகிறான், ராணி அதே பாக்ஸ்குள்ளே தான் போகிறாங்க, ராஜா அதே பாக்ஸ்குள்ளே தான் போகிறாங்க. உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே ஹியூமிலிட்டி இருக்கட்டும், தன்னடக்கம் இருக்கட்டும். அது கரூர் மண்ணில், இந்த அமராவதி ஆற்றுல, காவிரி பாசனத்தில், நாமெல்லாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் அது உள்ள நம்ம கூட வந்துருச்சுங்க. அது ஹியூமிலிட்டி, தன்னடக்கம். லைஃப்பில் என்னோட மிக மிக ஒரு சிறந்த ஒரு நண்பர், உயிர் நண்பர் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். காஃபி டே சித்தார்த்தன்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் பேப்பரில் படிச்சிருப்பீங்க. அது ரொம்ப பரவலாக பேசப்பட்ட ஒரு நியூஸ். காஃபி டேவோட அதிபர், 14,000 கோடி சொத்து இருக்கும் ஒரு மனுஷன், 8,000 கோடி ரூபா கடன் இருக்குது, அவர் இறந்து போயிட்டார், சூசைட் பண்ணிக்கிட்டார் அப்படின்னு. எனக்கு அவர் ரொம்ப பழக்கம், ரொம்ப பர்சனலாக பழக்கம். இறந்து போகிற கொஞ்ச நாள் முன்னாடி கூட நாங்கள் ஒரு 3.5 மணி நேரம் உட்காந்து வேற ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த மனுஷன் இறந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்தில் வந்து அடக்கம் பண்ணுறாங்க. 1 லட்சம் பேர் வந்திருந்தாங்க. அவரோட லாஸ்ட் சவ இதுக்கு 1 லட்சம் பேர் வந்தாங்க. 1 லட்சம் பேர்த்துல 99,050 பேர் பார்த்தீங்கன்னா அவர் எஸ்டேட் தோட்டத்தில் வேலை செய்கிற கூலி தொழிலாளர்கள். ஒரு 50 பேர் தான் நம்மளை மாதிரி படித்த மேதைகள் நாமளே சொல்லிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆளுங்க. எங்களை மாதிரி ஒரு 50 பேர் நாங்கள் இருந்தோம். 99,000 பேர் எஸ்டேட்டில் வேலை செய்கிற. ஏன்னா அவரோட 35,000 ஏக்கர் எஸ்டேட் இருக்கேன், 35,000 ஏக்கர் எஸ்டேட் வச்சிருக்கார். அவர் பிறக்கும்போது ரொம்ப நார்மலான ஒரு ஃபேமிலியில் பிறந்தவர். எல்லாரும் வந்து என்ன சொன்னார்னா, ஒரு மகான் இறந்துட்டாருங்க, ஒரு புனிதமான மனுஷன் இறந்துட்டாருங்க, காந்தி இறந்துட்டாருங்க, தங்கமானவர் இறந்துட்டாரு பாருங்க. யாருமே வந்து 16,000 கோடி இறந்துட்டாரு பாருங்க, காஃபி டே ஓனர் இறந்துட்டாரு பாருன்னு சொல்ல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர். 60 வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அவர் வந்து ஒரு மக்களுக்கு கொடுத்து ஒரு பெரிய ஒரு வள்ளலா நிறைய பேர்த்த படிக்க வச்சு சிக்மங்களூர்ல he runs a free hospital. Chikmagalur ஒரு ஹாஸ்பிட்டல் ரன் பண்றார். அந்த ஹாஸ்பிட்டலில் கேஷ் கவுண்டரே கிடையாதுங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் பில்லிங் கவுண்டரே இல்லை. வருஷத்துக்கு 6 கோடி ரூபாய் செலவு பண்றார். எந்த மக்கள் யாரு வேணாலும் சிக்மங்களூர் மக்கள் அந்த ஹாஸ்பிட்டல் போய் என்ன ட்ரீட்மெண்ட் வேணுமோ எடுத்துட்டு வரலாம். கேஷ் கவுண்டர் கிடையாது. 6 கோடி ரூபாய் ஒரு ட்ரஸ்ட்லேருந்து கொடுக்குறாரு. ஸ்கூல் நடத்துறாரு. 1500 பேர்த்துக்கு மேலே ஃபீஸ் கட்டுறாருங்க வருஷத்துக்கு. அவரு வள்ளல், அவரு பெரிய ஒரு மனுஷன். இறக்கும் போது நம்ம யாருமே பணத்தை பற்றி பேசல, நம்ம எல்லாருமே பேசுனது அந்த மனுஷனோட குவாலிட்டி பற்றி தான் பேசுகிறோம். இது தன்னடக்கத்தில் வர்றது. நீங்கள் எல்லாரும் கூட இப்போ இருக்கிற யங்கர் ஜென்ரேஷன் நம்ம எல்லாரும் கொஞ்சம் தன்னடக்கம் கொஞ்சம் ரொம்ப குறைவாக இருக்குது. இதை நான் பார்த்தது, போலீஸாக இருந்து பார்த்தது, நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். கொஞ்சம் பணம் சம்பாரிச்சோன்னே அந்த பெருமை அப்படிங்கிறது நமக்கு வந்துடுது. தயவு செஞ்சு நீங்கள் யாரும் அதுக்குள்ளே போகக்கூடாது. தன்னடக்கம் இருக்க இருக்க உங்களுக்கு தம்மான்னு சொல்லுவோம். புத்தா அவர் வந்து தம்மான்னு சொல்றார். யூனிவர்சல் ஆஃப் நேச்சர். நேச்சரே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் இன்னும் மேலே போகிறதுக்கு. மேலே போனதுக்கப்புறம் தன்னடக்கம் இருக்கா உங்களுக்கு நேச்சரே ஹெல்ப் பண்ணி இன்னும் மேலே புஷ் பண்ணும். இன்னும் தன்னடக்கம் இருக்கா மேலே மேலே போவீங்க. ஸோ இதையும் தயவு செஞ்சு கற்றுக்குங்க, ரிஸ்க் எடுங்க. இதுக்கு எனக்கு ஸ்பெஷல் வேறு. ஏன்னா இது வரைக்கும் நான் பல மேடையில் பேசியிருக்கேன், பல விஷயத்தில் பேசியிருக்கிறேங்க. ஒரு டைம் நம்ம எல்லா பிரைம் மினிஸ்டர் முன்னாடி கூட கர்நாடகாவிலேருந்து நான் பல டைம் போய் ப்ராஜெக்ட் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். மன்மோகன் சிங் அவர் முன்னாடி, நரேந்திர மோடி அவர் முன்னாடி, 3-4 சீஃப் மினிஸ்டர் முன்னாடி பர்சனலாக பேசியிருக்கேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் தயக்கம், கொஞ்சம் பயம், கொஞ்சம் பதட்டம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் என்னோட அப்பா அம்மா முன்னாடி நான் பேசுகிறேன். மேனேஜ் பண்ணி 35 நிமிஷம் 40 நிமிஷம் நான் இன்னைக்கு பேசிட்டேன். லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட்டுங்க எழுதி வச்சிருந்தேன், அதை நான் டைம் இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இதில் வந்து வேல்யூ பேஸ்டு லைஃப்னு ஒரு விஷயத்தை மட்டும் நான் பேசணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க. நம்ம லைஃப்பில் வந்து அது அண்ணன் ஈஸ்வரமூர்த்தி அவர் ரொம்ப அருமையாக பேசினார். ஒரு பையன் வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி அவங்க அம்மாவை மறக்கிறான், அவங்க அம்மா வந்து எப்படி வந்து ஒரு கூலியாக ஒரு வேலைக்கு போகிறாங்க, அந்த வீட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான், அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை வெறுக்கிறான், லாஸ்ட் மினிட்ல உண்மையாக தெரிஞ்சுக்குவான். இது இந்த காலத்தில் இல்லைங்க, புத்தர் காலத்துலேருந்து இருக்கு. 2500 வருஷமா நமக்கு உண்மை அப்படிங்கிறது நம்ம லைஃப்ல லாஸ்ட்டு தான் தெரியும். உடனே தெரிஞ்சால் நம்ம எல்லாம் புத்த ஆயிரும் இல்லைங்களா? எல்லாத்துக்குமே உண்மைன்னு தெரிஞ்சதுன்னா விழிப்புணர்ச்சி வந்துடும். விழிப்புணர்ச்சின்னு வந்து வந்துட்டா நம்ம யோகி ஆயிடுவோம். யோகியானா ஞானி ஆயிடுவோம். ஸோ உண்மை அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப லாஸ்ட்டாக தான் தெரியும். நம்ம இந்த வளர பருவத்தில் என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னாங்க, நம்ம வளர்ச்சிக்கு வந்து பல பேர் காரணமாக இருந்தவங்கள மறந்துடுறோம். ஏணி மேலே போனேன், போனதுக்கப்புறம் ஏணியை உதச்சிட்டேன் அப்படின்னு. நீங்கள் வந்து ஞாபகம் வச்சு, அவங்க யாரோ ஒருத்தவங்க டாக்டர் ஆகிட்டு வந்து 40,000 ரூபா செக் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. இது எங்கேயுமே நான் பெருமைக்கு பேச மாட்டேன், பட் இது கொஞ்சம் எமோஷனலான டைமாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நான் உடுப்பி எஸ்பியாக இருக்கும் போதுங்க, ஒரு 16 வயசு ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணி கொலை பண்ணுறாங்க. Raped and killed.
நான் வீட்டில் உட்காந்து 11 மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. நம்ம இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணுறார், சார் ஒரு லேடி மிஸ்ஸிங் சார், 6 மணிலேருந்து ஒரு பெண் வந்து வீட்டுக்கு போகலை, அது டியூஷன் முடிச்சுட்டு போயிருக்கணும், நைட்டு 9 மணி ஆச்சு சார், நாங்கள் தொலாகிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. நானும் சொன்னேன், எல்லாம் தொலாவுங்க, நிறையா ஃபோர்ஸ் கொண்டு வாங்க, நம்ம டாக் ஸ்குவாட் எடுத்துகிட்டு போங்க, அந்த ஃபாரஸ்ட் ஏரியா ஃபுல்லாக ஸ்னிஃப் பண்ணி பாருங்கள், எங்கேயாச்சும் கிடைக்கணும். 11 மணிக்கு இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணுறாரு, சார் அந்த பெண்ணோட சடலம் கிடைச்சிருச்சு சார், நீங்கள் கொஞ்சம் ஸ்பாட்டுக்கு வர முடியுமா, மக்கள் ஒரு 10,000 பேர் சேர்ந்துட்டாங்க, பஸ்ஸெல்லாம் உடைக்கிறாங்க, ஆல்ரெடி 3-4 கடைக்கு தீ வச்சுட்டாங்க, ரொம்ப மக்கள் எமோஷனலாக இருக்காங்க சார், வேகமாக வாங்க. அது கோஸ்டல் பகுதிங்க, கொஞ்சம் எமோஷனல் பீப்புள், எல்லாம் ஃபிஷர்மேன், எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறவங்க, டக்குன்னு அப்படியே பற்றிக்குவாங்க, ஒரு செகண்டில் வந்து எல்லாம் ரோட்டுக்கு வந்துடுவாங்க. 11 மணிக்கு என் வீட்டிலேருந்து கிளம்பி போகிறேன். நான் ஸ்பாட்டுக்கு போகும்போது ஒரு 12:45 1 மணி நைட்டுங்க. எல்லாம் வந்து என் காரை வந்து சுற்றி வளைச்சிட்டாங்க. கவர்மெண்ட் மேலே இருக்கிற கோவத்தை என் மேலே காட்டுறாங்க, என் கார் மேலே கல் எடுத்து அடிக்கிறாங்க, கவர்மெண்ட் காரை டேமேஜ் பண்ணுறாங்க. உடனே ஒரு 30-40 போலீஸ்காரங்க என்னை சுற்றி, என்னை ஒரு அரண் மாதிரி சுற்றி வெளியே கொண்டு வர்றாங்க. கல் வந்து வீசுறாங்க. மக்களுக்கு கோவம் வந்தால் என்ன பண்ணுவாங்க, ஒரு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கல் எடுத்து வீசுவாங்க. ஜென்ரல் அவங்க கோவத்தை காட்டுறாங்க, ஏதோ நம்ம பொருள் மேலே கல் வீசுவாங்க, மேக்ஸிமம் கவர்மெண்ட் மேலே வீசுவாங்க. எங்கள் ஆளுகள்லாம் அந்த இது வச்சு அந்த பேம்பு பேரிகேட்ஸ் வச்சு கவர் பண்ணி என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் போய் கேட்குறேன், இந்த குரூப்போட தலைவர் யார், வாங்க பேசணும் அப்படின்னு. அது வந்து கார்வின்னு ஒரு கம்யூனிட்டி, ஒரு ஃபிஷர்மேன் கம்யூனிட்டி, நீங்கள் வாங்க பேசலாம் அப்படின்னு. மழை பெய்யுதுங்க, ஜோரா மழை பெய்யுது. ஒரு 3 தலைவன் வர்றான். ஃபஸ்ட்டு வந்த தலைவன் வந்து என்னை வந்து தகாத கெட்ட வார்த்தையில் என்னை திட்டுறாருங்க. ஒரு எஸ்பியா ஒரு மாவட்ட ஆட்சியராக வந்து திட்டுறார், கேவலமாக திட்டுறார். நீ எல்லாம் என்ன, நீ ஒரு ஆஃபீஸர், நீ எல்லாம் என்ன ஒரு போலீஸு, நீ எல்லாம் என்ன ஒரு கவர்மெண்ட்டு, எங்கள் ஊர் பொண்ணை இந்த மாதிரி ஒருத்தர் கொண்டுட்டு போயிருக்கான், நீ எல்லாம் ஒரு போலீஸ் ஆஃபீஸரா அப்படின்னு. இதில் வந்து நீங்கள் லைஃப்பில் கற்றுக்கிட்ட பெரிய பாடம் வந்து பொறுமை. நானும் திரும்ப கற்றுனா நல்லா இருக்காதுங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து பயங்கரமான ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க. எல்லாம் பொறுமையாக கேட்டே இருந்தேன், நீங்கள் பேசுங்க. 20 நிமிஷம் அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, திட்டுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. பண்ணதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட கேட்ட ஒரே கேள்வி, நீங்கள் என்ன பேசினாலும் நம்ம காலையில் பேசலாங்க, எனக்கு அந்த பொண்ணோட பாடி ஃபஸ்ட்டு வேணும். நான் ஃபொரன்சிக் டாக்டர்கிட்ட கொண்டு போய் எனக்கு அதில் எவிடன்ஸ் இருக்குது, அந்த பொண்ணோட பாடியில் வந்து எவிடன்ஸ் இருக்குது, மழை பெஞ்சிட்டு இருக்குது, எவிடன்ஸ் டிஸ்ட்ராய் ஆயிரும், எனக்கு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் டைம் கொடுங்க, இந்த பெண்ணை வந்து நான் மணிப்பால் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணும், நான் உடுப்பி ஒரு 2 மணி நேரம் போகணும், அது நான் போய் ஃபொரன்சிக் பண்ணிடுறேங்க, ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம பேசலாம், தயவு செஞ்சு என்னை பிளாக் பண்ணாதீங்கன்னு காலையிலே விழ போகிறேன். எனக்கு தயவு செஞ்சு அந்த பெண் சடலத்தை கையில் கொடுங்கன்னு. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 600-700 போலீஸ்காரங்க இருக்கோம். ஃபோர்ஸை யூஸ் பண்ணோம். ஃபோர்ஸை யூஸ் பண்ணாமல் கெஞ்சி கதறி அவங்க காலில் விழுக போய் மக்கள் எங்களுக்கு வழி விடுறாங்க. அந்த சடலத்தை எடுத்துகிட்டு போய் நாங்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது we got to know that girl is raped and killed. 16 வயசு பொண்ணை வந்து யாரோ ஒருத்தன் ரேப் பண்ணி கொண்டிருக்கான் அப்படி. பெரிய உடுப்பி பற்றிக்கிட்டு எரியுதுங்க, ரோடெல்லாம் பிளாக் பண்ணுறாங்க, தீ வச்சு எரிக்கிறாங்க, எல்லா ஸ்கூல் காலேஜ் லீவு, கர்நாடகா அசம்பிளியில் பெரிய ஒரு இஷ்யூ. அப்போ சிஎம் ஃபோன் பண்ணுறாரு அன்னைக்கு, என்ன நம்மளை பிடிச்சிருவீங்களா அப்படின்னு, இல்லை ஸ்பெஷல் டீம் வேணுமா பிடிச்சிருவீங்களான்னு. நான் சொன்னேன், சார் ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, நம்ம ஆளுங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, கண்டிப்பாக பிடிச்சிருவோம் சார், அது வரைக்கும் நீங்கள் எதுவும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போகாதீங்க, 2 நாள் டைம் கொடுங்க அப்படின்னு.
ரெண்டாவது நாள் நைட்டு நாங்கள் குற்றவாளியை பிடிச்சிடறோம். 3 பேர்த்த அரெஸ்ட் பண்ணுறோம். குற்றவாளியை பிடிச்சி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுறேன். அந்த பொண்ணு வந்து அன்னைக்கு எரிச்சிடுறாங்க. நம்ம ஊரில் 16ன்னு என்ன சொல்லுவீங்களோ அங்கே வந்து 3வது நாள் பண்ணுவாங்க. நான் அந்த பொண்ணோட வீட்டுக்கு போகிறேன். அம்மா உட்காந்துருக்காங்க. நான் நேராக போய் அவங்க அம்மா காலில் விழுகிறேன். அம்மா என்னை மன்னிச்சுக்குங்க, நான் தான் இந்த ஊரோட எஸ்பி. உங்கள் பொண்ணை யார் இப்படி பண்ணானோ நாங்கள் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டோம். எங்களோட கடமையை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னாங்க. அந்த அம்மா என்கிட்ட கேட்ட கேள்வி, நீங்கள் உங்கள் கடமையை செய்யலை சார் அப்படின்னாரு. எங்க அம்மான்னு, நீங்கள் உங்கள் கடமையை செஞ்சீங்கன்னா என் பொண்ணை நீங்கள் திருப்பி அளவாக நீ கூட்டிகிட்டு வந்திருக்கணும். நீங்கள் வந்து பொண்ணை இந்த மாதிரி பண்ண குற்றவாளி நீங்கள் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சு வந்து கடமையை செஞ்சுட்டு எப்படி நான் ஒத்துக்குவேன் அப்படின்னா. எமோஷனல் தாய், எல்லா தாய்க்கு இருக்கிற எமோஷன் அது. பக்கத்தில் சேர் போட்டு உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இல்லைங்கம்மா, இயற்கை இந்த மாதிரி, நம்ம என்னதான் நீங்கள் போலீஸிங் பண்ணால் கூட இந்த ஊரில் வந்து 25 லட்சம் பேர் இருக்கீங்க, எங்களால் முடிஞ்ச போலீஸ் பண்ணுறோம். வருஷத்துக்கு 10 ரேப் நடக்குது, 20 கொலை நடக்குது. நாங்கள் வந்ததுக்கப்புறம் எதுவுமே நடக்காமல் எங்களால் பண்ண முடியாது. உலகத்தில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா மனுஷன் இருக்கிற வரை குற்றம்னு ஒன்று நடக்கும். குற்றம் இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் நல்லவன் கெட்டவன் சொல்லுவீங்க. எல்லாமே குற்றம் பண்ணலாம், நல்லவன் கெட்டவன் எப்படி சொல்லுவீங்க? எங்களை மன்னிச்சுக்குங்க தாயே, தயவு செஞ்சு நாங்கள் போலீஸாக வந்து எங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்க வந்திருக்கோம், நீங்கள் ஏற்றுக்குங்க அப்படின்னு. அது அவங்க அம்மா சொன்னது, உங்கள் மேலே எனக்கு இப்பவுமே வந்து எனக்கு சமாதானம் இல்லை சார், என் பொண்ணை நீங்கள் திருப்பி அளவாக கூட்டிகிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு. அப்போ வந்து என்னோடய ஒய்ஃபோட பேசிட்டுங்க, அந்த பொண்ணோட பேரில் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் ஆரம்பித்தோம். அந்த பொண்ணோட பேரை நான் சொல்லக்கூடாது. காரணம் என்னென்னா, நம்ம இந்தியன் ஐபிசி பீனல்லா படி 18 வயசு கீழே இருக்கிற ஒரு பெண்ணோட பேரை வந்து சில இடத்துல சொல்லக்கூடாதுங்க. அந்த பெண்ணுக்கு ஒரு கொடுமை நடந்திருக்குது அப்படின்னா டிவிலையோ மைக்லேயோ நம்ம பேசக்கூடாது. ஸோ அந்த பொண்ணு பேரில் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் ஆரம்பித்து 5வது வருஷமாக அந்த பொண்ணோட அம்மா கையிலேருந்து கொடுக்குறோம். நம்ம ஹோல் எய்ம் என்னன்னாங்க, அங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் ஃபஸ்ட்டு வந்து கம்ப்யூட்டர் கொடுக்குறோம். ஏன் வந்து இந்த பொண்ணுக்கு ரேப் அன்னைக்கு ஆச்சு அப்படின்னா, பைந்தூர் அப்படிங்கிற ஒரு தாலுக்கில் வந்து 2 ஸ்கூலில் தான் கம்ப்யூட்டர் இருக்குது. வெஸ்டர்ன் காட்டில் இருக்கிற ஸ்கூல். இந்த பொண்ணு வந்து காலையில் 5.5 கிலோமீட்டர் ஸ்கூலுக்கு வரணும், படித்து முடிச்சுட்டு 5.5 கிலோமீட்டர் வீட்டுக்கு போகணும், நடந்து போகணும், ஒரு மலை பாதையில் நடந்து போகணும். ஏன் வந்து அந்த பொண்ணு அன்னைக்கு 1 மணி நேரம் லேட்டாக போச்சுனாங்க, அந்த 2 கம்ப்யூட்டர் பிரின்சிபல் சொல்லுவாங்க, இன்னைக்கு நான் 5:30 மணிக்கு கிளாஸ் முடிஞ்சது, 5:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இந்த கம்ப்யூட்டர் வந்து 8th 9th class use பண்ணலாம். 6 மணிலேருந்து 6:30 வரைக்கும் 10th 11th use பண்ணலாம். அப்படிங்கிற கம்ப்யூட்டரை வந்து ரேஷன் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிறது 2 கம்ப்யூட்டர் தான், அத்தனை குழந்தைங்க. ஸோ இந்த பொண்ணு அந்த அன்னைக்கு இந்த பொண்ணோட டைம் வந்து 6 to 6:30 slot. இந்த பொண்ணு கூட நடந்து வர்ற பொண்ணு 5:30 to 6 ஸ்லாட்டில் கம்ப்யூட்டர் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு கிளம்பி போயிட்டாங்க. இந்த பொண்ணு குரூப்பாக போகிற பொண்ணு அன்னைக்குன்னு பார்த்து லேட்டாக போயிருக்கு. இது காரணம் என்ன? அந்த பொண்ணு ரேப் பண்ணி கொலை பண்ணதுக்கு யாரு காரணம்? கவர்மெண்ட்டா? அந்த ஸ்கூலில் வந்து சரியாக ஒரு கம்ப்யூட்டர் கூட கொடுக்க முடியல, கவர்மெண்ட் காரணமாக? அந்த 3 பேர் ரேப் பண்ணி கொலை பண்ணானுங்களே, அவங்க எல்லாமே 16 வயசு 17 வயசு பசங்க. அவங்க அப்பா அம்மா சரியாக அவங்கள வந்து பெற்று வளர்க்கல, அவங்க காரணமாக?
நம்ம சொசைட்டி காரணம். நம்ம சொசைட்டியில் வந்து ஒரு பெண் மக்களுக்கு வந்து நம்ம பார்க்குற பார்வை சரியில்லை, நம்ம பேசுகிற பேச்சு சரியில்லை. ஒரு சினிமா புக்கை ஒன்று ஓப்பன் பண்ணுறீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து அரைக்குறையமாக ஒரு ட்ரெஸ்ஸை போட்டால் தான் விற்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மாலை ஒரு காலகட்டத்தில் இருக்கும். ஒரு ஆக்ட்ரஸ் 50 லட்சம் 60 லட்சத்துக்கு ஒரு ஆக்ட்ரஸ் கொண்டு வந்து அந்த பொண்ணை வந்து நீங்கள் செக்ஸியாக ஒரு டான்ஸ் போட வச்சிங்கன்னா தான் மக்கள் தியேட்டருக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் கூட டைரக்டர் படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆட்கள் வந்து சொசைட்டியில் வந்து வக்கரமான ஒரு புத்தியை கிரியேட் பண்ணிருக்காங்க இவனுங்க காரணமாக அப்படின்னு நீங்கள் ஒரு பட்டியல் போட்டிங்கன்னா ஒரு 15 பேர்த்த லிஸ்ட் எழுதலாம். 15 people responsible for that girl's death. But நம்ம மாதிரி ஒரு கண்ட்ரியில் வந்து கவர்மெண்ட் காரணம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் மேடம் வந்து ஒரு நாளை கலெக்டர் ஆக போகிறாங்க, என்ன 6-7 years you'll become a conferred IAS and become a collector. Madam வந்து இருக்கிற ரிசோர்ஸில் தான் வேலை செய்ய முடியும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட பட்ஜெட் வந்து 2 லட்சம் கோடி. 2 லட்சம் கோடியில தான் அவங்க பட்ஜெட் போட முடியும். நிறைய பேர்த்துக்கு பண்ண முடியாது, எல்லா இடத்துலையும் ஸ்கூல் கட்ட முடியாது. ஸோ கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்தியா மாதிரி ஒரு வளர்ற ஒரு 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 கண்ட்ரியில் எல்லாமே நீங்கள் கவர்மெண்ட் தலையில போட முடியாது. அதுக்கு தான் இந்த மாதிரி ஆட்கள் உள்ளே வர்றாங்க. இப்போ ஆல் ஓவர் the வேர்ல்டுலிங்க கிவிங் பிளெட்ஜ்னு ஒன்று நடந்துட்டு இருக்கு. All over the world giving pledge. பணக்காரங்க அவங்க போய் கிவிங் பிளெட்ஜில் போய் சேரணும். எங்கிட்ட இவ்வளோ சொத்து இருக்குதுங்க, இவ்வளோ சொத்தை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் நல்லது பண்ணுங்க. இதை ஆரம்பித்தவர் யார் அப்படின்னா பில் கேட்ஸ். உங்களுக்கு எல்லாம் பில் கேட்ஸ் யாருன்னு தெரியும். மைக்ரோசாஃப்டோட ஃபவுண்டர், 17 வருஷம் நம்ம உலகத்தோட முதல் பணக்காரர். ஒரு நாள் ஒய்ஃப்கிட்ட சொல்றாரு, மெலிண்டா கேட்ஸ சொல்றாரு, நம்ம கிட்ட $100 பில்லியன் இருக்கு. $100 பில்லியன் 7 லட்சம் கோடி நம்ம கிட்ட சொத்து இருக்கு. ஆப்பிரிக்கால மக்கள்லாம் மலேரியால சாவுறாங்களே, நம்ம ஏதாச்சும் பண்ண முடியுமா அப்படிங்கிறாங்க. உடனே மெலிண்டா கேட்ஸ் சொல்றாங்க, நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணுங்க, அந்த பொண்ணு 7 லட்சம் கோடி வச்சு என்னங்க பண்ணும்? அந்த பொண்ணுக்கு 7 லட்சம் கோடி நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த பெண்ணு வந்து குட்டு கெட்டுச்சவராயிரும். நாமெல்லாம் ஒண்ணுமே இல்லாம 7 லட்சம் கோடி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாரிச்சிருக்கோம், நம்ம கொடுத்துடலாங்க அப்படின்னு. உடனே பில்கேட்ஸ் யோசிக்கிறார், எப்படி கொடுக்கறது அப்படின்னு. உலகத்தின் இரண்டாம் பணக்காரர் வந்து வாரன் பஃபேன்னு ஒருத்தர், டெக்ஸஸ் மனுஷன், அவனும் அமெரிக்கன் ஃபெலோ, பெரிய மனுஷன், 83 வயசு ஆயிடுச்சு. பில்கேட்ஸ் போய் வாரன் பஃபெட்டை போய் பார்க்கறார். சார், இந்த மாதிரி வந்து நானும் ஒய்ஃபும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கோம், எங்கள் சொத்துல வந்து 99% வந்து நாங்கள் சொசைட்டி கொடுக்க போறோம்னு முடிவு பண்ணிட்டோம் சார். அவங்க சம்பாரிச்சதுல 99% நீங்களும் சேர்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார் அப்படின்னு. உடனே வாரன் பஃபெட் நானும் சேர்ந்துக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிவிங் பிளெஜ், நீங்கள்லாம் அந்த வெப்சைட் போய் பார்க்கலாம், givingpledge.comனு போய் பார்க்கலாம். எந்த பணக்காரர் கூட போய் சைன் பண்ணலாம். யாரு நம்ம பணக்காரன் நினைங்க, நம்ம மைண்டில் தாங்க பணக்காரன். சில பேர் 1000 கோடி சம்பாரிச்சு அவன் ஏழைன்னு நினைச்சிட்டு இருக்கான். சில பேர் 1 கோடி சம்பாதிச்சுட்டு பணக்காரன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம மைண்டில் இருக்கிற இதுதான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சது உலகத்துல வந்துங்க 11,47,000 பேர் அதில் சேர்ந்துருக்காங்க. இவங்க எல்லாமே மினிமம் 10 கோடி இருக்கிற மக்கள், 10 கோடி ரூபா சொத்து இருக்கிற மக்கள் போய் பிளெஜ் ஆயிட்டாங்க. 11 லட்சம் பேர். ஃபியூச்சர் என்ன 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறது பெருமை கிடையாதுங்க, கொடுக்கறது தான் பெருமை.
சம்பாதிக்கிறது ஏன் சம்பாரிச்சேன்னா, அந்த மாதிரி ஒரு லக்கியா ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ்ல நல்ல தந்தை தாய் வீட்டில் பிறந்ததுக்கு நாம பாக்கியம் பண்ணால பிறந்துட்டோம். அப்பா அம்மா நல்லா சொத்து சம்பாரிச்சு நமக்கு அதை அப்படியே பிளேட்டு மேலே கொடுத்தனால சொத்து நமக்கு வந்துருச்சு. ஸோ தயவு செஞ்சு இங்கே இருக்கிற இளைய தலைமுறையினர் அவங்க சொத்து சம்பாதிக்கிறத நீங்கள் வித்தியாசமாக திங்க் பண்ணணும். எங்களை மாதிரி சம்பாரிச்சு லேண்டில் போட்டு லாக் பண்ணலாம், பெரிய பெரிய பில்டிங் கட்டி வாடகைக்கு விடலாம், பேங்க் அக்கௌண்ட்ல போடலாம், கண்டிப்பாக வச்சுக்கோங்க. எப்போ உங்களுக்கு அது பூர்த்தி அடைஞ்சிருச்சுன்னு உங்களுக்கு அந்த ஃபீலிங் வருதோ போதும். 7 தலைமுறைக்கு சொத்து சம்பாரிச்சாச்சப்பா, 3 தலைமுறைக்கு சம்பாரிச்சாச்சுன்னு வந்த மேலே கொடுங்க. அது வெரி இம்பார்ட்டன்ட். அந்த ஸ்காலர்ஷிப் வந்துங்க கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 300 ஸ்கூல்ஸை கவர் பண்ணிட்டோம். பெங்களூர்லேருந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து நான் வந்து வேன் கொடுக்குறேன். அந்த பொண்ணு நடந்து வந்தனால தான் பிரச்சனையாச்சு. 365 நாளைக்கு வேனுக்கு டீசல் நான் கொடுக்குறேங்கன்னு ஒருத்தர். 2 கம்ப்யூட்டர் என்ன சார், 50 கம்ப்யூட்டர் கொடுக்குறேன் சார் போடுங்க சார் இன்னொருத்தர். கம்ப்யூட்டர் என்ன சார், இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்குற சார் இன்னொருத்தர். ஸ்கூலுக்கு வாட்ச்மேன் கொடுக்குற சார் இன்னொருத்தர். உங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நிறைய பேட்ரோல் பண்ணீங்கன்னா பெண் மக்கள் மேலே யாரும் வந்து கை வைக்க மாட்டா சார், 3 பைக் வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் உங்களுக்கு 2 பைக் தான் கொடுக்க முடியும், நீங்கள் 3 பைக் வச்சுக்கோங்க. அது ஒருத்தர். நம்ம சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு எல்லாருக்குமே மனசு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சேனல் வேணும். ஸோ கண்டிப்பாக அந்த கிவிங் பிளெஜ் அப்படிங்கிறத நீங்கள் போய் பாருங்கள். இந்த மேடையில் வந்து நானும் ரொம்ப பெருமையாக சொல்கிறது, எப்பவுமே வந்து நம்ம பேசிட்டு வந்து போகக்கூடாதுங்க. இப்போ நானும் பார்த்தீங்கன்னா ஆண்டவன் புண்ணியத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு டீசெண்டாக சஸ்டைனபிள் பொசிஷனில் இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஒரு குழந்தைக்கு நானும் படிக்க வைக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு என்னையே சேர்த்துக்கணும். ஒரு அணில் வந்து சின்ன விஷயத்தை கூட பண்ணலாம். எல்லாமே அணில் தானுங்க. சில பேர் நிறையா இருக்குது, 7 பேர்த்த படிக்க வைக்கிறாங்க, நம்மகிட்ட அவ்வளோ இல்லை. அவங்களுக்கு இருக்கிற அதே மனசு நமக்கு இருக்குது. ஸோ நானும் ஒருத்தரை படிக்க வைக்கிறேங்க. உங்கள் சொசைட்டியில் நானும் லைஃப் டைம் மெம்பராகவும் சேர்ந்துக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு அது என்ன ப்ரொசீஜர்னு சொல்லுங்கள். ஸோ நீங்கள் எல்லாரும் கூட இந்த இளைய தலைமுறையினர் வித்தியாசமாக படிக்கணும், வித்தியாசமாக நீங்கள் வேலை செய்யணும், வேல்யூ கிரியேட் பண்ணணும். பண்ணுனீங்கன்னா நம்ம பொலிட்டிக்கல் சிஸ்டம் மாறும். இல்லாட்டி நம்ம எல்லாம் உட்காந்து எம்எல்ஏ சரியில்லை, எம்பி சரியில்லை, சிஎம் சரியில்லைன்னு உட்காந்து ப்ளேம் பண்ணிகிட்டே இருப்போம். ஏன்னா அந்த எம்பி எம்எல்ஏ சிஎம் எல்லாம் எங்கிருந்து வர்றாங்க? நீங்களும் நானும் போய் ஓட்டு போடுறனால தான் அவங்க எம்பி ஆகிறாங்க. ஏன் ஓட்டு போடுறோம்? ஓட்டு போடுற அன்னைக்கு லீவ் விட்டுறாங்க. பெங்களூரில் பார்த்தீங்கன்னா 100 பேர்த்தில் 53 பேர் ஓடி போயிடுறாங்க ஊர் விட்டு. பெங்களூரில் 47% தான் ஓட்டே போடுறாங்க. பெங்களூர் பார்த்தீங்கன்னா நிறைய பேசுவோம். சென்னை கூட பார்த்தீங்கன்னா 57%, பெங்களூர் 47, 53 பேர் காணாமல் போயிடுறான். பட் ட்விட்டரில் உட்காந்து போட்டிருக்கான், நல்ல கவர்மெண்ட் வேணும், கரப்ஷன் இருக்கக்கூடாதுன்னு. எங்கேயா ஓடி போனீங்கன்னா, இல்லை சார் அன்னைக்கு லீவ் விட்டாங்க, அதுக்கு அடுத்த நாள் லீவு, முன்னாள் நாள் லீவு, 3 பேர் ரிசார்ட்டுக்கு போயிட்டோம் சார் மால்டீவ்ஸ் அப்படிங்கிறாங்க. 47% ஓட்டு போடுறவ யாரு? அதில் 35% பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறவன்.
மிச்ச 12% யாரு? அந்த எம்எல்ஏனால பயனடைஞ்சவன். எனக்கு எம்எல்ஏ ரேஷன் கார்டு கொடுத்தாரு சார், வீட்டுக்கு போகும்போது காஃபி கொடுத்தாரு, மோர் கொடுத்தாரு, டீ கொடுத்தாரு. அந்த 12%. எப்போ நம்ம ஓட்டு பர்சன்டேஜ் 80% தாண்டுதோ அன்னைக்கு தான் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மாற்றம் அப்படிங்கிறது வரும். நான் வந்து 2009 ஐஐஎம் லக்னோவில் படிக்கும் போதுங்க ஒரு 3 மாதம் பிரேக் எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்க ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு நான் வேலை செஞ்சேங்க. அப்போ I was an advisor. அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி பேரை நான் சொல்ல விரும்பலை, புதுசாக ஆரம்பித்த பார்ட்டி அது. என்னை அவர் கூப்பிட்டு இருந்தார். 3 மாதம் அவர் கூட இருந்தேன். அவருக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் எக்ஸ்பர்ட்டாக பார்த்தேன். அப்போ நான் ரொம்ப டீப்பாக பார்த்தேங்க 2009 லோக்சபா எலெக்ஷன் என்ன நடக்குதுன்னு. இப்பவும் பார்த்தேன் 10 வருஷத்தில் சர்வீஸில். நீங்கள் அந்த மாற்றத்தை கொண்டு வரணும். இல்லாட்டி 2030லையும் இதே அவையில் இதே நம்ம தலைமையில் உட்காந்துக்கிட்டு எம்எல்ஏ சரியில்லைங்க, ஜெர்மனியில் வந்து 12 ரோடு போட்டிருக்காங்க, நம்ம ஊரில் 2 ரோடு தாங்க, அப்புறம் ரோடு போட்டாலும் எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சுங்க அப்படின்னு. ஓட்டு போடுங்க. யாருக்காச்சும் தைரியம் இருக்குது இல்லைங்க, நான் சம்பாரிச்சிட்டேன், சந்தோஷமாக இருக்கேன், லைஃப் செட்டில் பண்ணிட்டேன்னா அரசியலுக்கு வாங்க. அரசியல்லாம் என்னாச்சுன்னா நம்ம ஊரில் வந்து ரொம்ப கேவலமாக பார்க்குற ஒரு நிலைமை. பிளாட்டோ சொல்லியிருக்காரு, பிளாட்டோ 3000 வருஷத்துக்கு முன்னாடி, பப்ளிக் சர்வீஸில் the highest ideal is being a politician. But இந்த மாதிரி சாக்கடை அரசியலை வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்னா நல்லா படிங்க, சேஞ்ச் கொண்டு வாங்க, ஓட்டு போடுங்க, நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்குங்க. காமராஜர் வந்து நம்ம மியூசியமில் வச்சு பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம். காமராஜர் வந்து மியூசியம்னா, ஓ காமராஜர்னு ஒருத்தர் இருந்தார், நான் போய் ஓ காமராஜர் அவர்களை தொட்டு கும்பிட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா அந்த மாதிரி இன்னொருத்தர் வர முடியாது அப்படின்னு நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிலீஃப். ஏன் வர முடியாதுங்க? எத்தனையோ பேர் இருக்காங்க. நல்லா படிங்க, சிந்தனை வந்து பெருசாக வச்சு படித்தோம், வேலை செஞ்சோம், ஆனோம், செட்டில் ஆனோம். Big thinking, very big thinking. 50,000 பேர்த்துக்கு வேலை கொடுத்தோன்னு ஒரு சிந்தனை. நான் வந்ததுக்கப்புறம் காலரா போயிருச்சு, அது ஒரு சிந்தனை. நான் வந்ததுக்கப்புறம் நான் போகிற ரோடு வந்து எந்த மலைக்கு நிற்கும், அது ஒரு சிந்தனை. நான் வந்ததுக்கப்புறம் 10 பேர்த்த படிக்க வச்சேன், அதெல்லாம் உன்னதமான சிந்தனைகள். ஸோ சின்ன சிந்தனையை வச்சுக்காதீங்க. டாக்டர் ஆகிறது அது பெரிய சிந்தனை இல்லை, அது ஒரு நீங்கள் போகிற பாதையில் ஒரு மைல்கல். இன்ஜினியர் ஆகிறது நீங்கள் போகிற பாதையில் ஒரு மைல்கல். பணக்காரனாகிறது நாம் போகிற பாதையில் ஒரு மைல்கல். பட் பாதை முடிகிற இடம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ஸோ தயவுசெய்து நீங்களாம் யோசிங்க. எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. உங்கள் எல்லாத்துக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன். இங்கே இருக்கிற எல்லா என்னோட மாமாக்கள், என்னோட சொந்தக்காரங்க, எனக்கு இவங்க ஒரு ஒருத்தர் கூட நான் இங்கே நிற்கிறேன்னா அவங்க காரணம். எல்லாம் ஒரு ஒரு பர்சன் எனக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அப்பா இல்லைன்னா நான் ஸ்கூலில் படிச்சிருக்க மாட்டேன், அம்மா இல்லைன்னா எனக்கு அந்த தைரியம் வந்திருக்காது, ரிவர் டெக்ஸ் மாமா இல்லைன்னா மாடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பேன். ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் கூட நன்றி கடன் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு அவகாசம். இத்தனை நாளாக ஸ்டேஜில் நீங்கள் யாருமே எனக்கு கிடைக்கல, இன்னைக்கு கிடைச்சிருக்கீங்க. ஆண்டவன் நம்ம எல்லாருக்கும் நல்லது பண்ணட்டுங்க. Thank you so much.